வணக்கம், நான் உங்கள் பிரியா Rajnarayanan. இன்கா peanut பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஒரு விதை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ஆழ்வாலிருந்து கொண்டு வந்து சேர்த்தோம். அந்த ஒத்த விதையை ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் போட்டு முளைக்க வச்சு அதை எடுத்து தரையில் இங்கே நட்டாச்சு நம்ம விதை தீவில். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அதனுடைய இலை. இதுலேயே வந்துட்டு மொச்சை செடியோட இதுவும் படர்ந்து போயிடுச்சு. அதனால் நல்லா கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, அந்த இதுதான். ஸோ இதில் வந்து பூக்கள் அரும்பு வந்து இது மாதிரி தான் வைக்கிது பாருங்க. இந்த மாதிரி அரும்பு அரும்பு வைக்கும். காய் நட்சத்திர வடிவில் இருக்கும். இந்த பாருங்க, இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் காய் இந்த மாதிரி வரும். ஸோ இது மாதிரி காய் இது மாதிரி வரும். இது நல்லா கொஞ்சம் பெருசாகும். பெருசானதுக்கப்புறம் இது மாதிரி நெத்தாயிடும். இப்போது இந்த நெத்தை எடுத்து இதை நம்ம இப்படி உடச்சி இதுக்குள்ளே வந்து அந்த பருப்பு இருக்கு, இதை உடைங்க.
கடிங்க.
இப்படி உடைச்சோம்னாலே வாயில கடிச்சாலும் இப்படி உடஞ்சிடும். உடஞ்சோடனே இதுக்குள்ள இந்த அவுட்டர் பார்ட்டு உடையக்கூடாது.
அதே வேலையும் உடஞ்சிரும்.
உடையாம இருந்தால் தான் முளைக்கும். இதுவும் உடஞ்சிருச்சுன்னா இந்த பருப்பை நம்ம பாதாம் பருப்பை என்னெல்லாம் பயன்படுத்துவோமோ அது மாதிரி இதை நம்ம பயன்படுத்தலாம். இதில் வந்து ஒமேகா டுவெல் ஃபேட்டி ஆசிட் வந்து இதில் உண்டுங்க. ஸோ இன்கா பீனட்டுன்னு நீங்கள் ஏற்கனவே நம்ம பதிவும் இதில் போட்டிருக்கிறோம். ஸோ இதை பார்த்தா எந்த ஒரு சின்ன விதையாக இருந்தாலும் காப்பாற்றி பரவலாக்கம் பண்ணுறத முக்கிய பணியை நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம் தொடர்ந்து. இப்போ இந்த கொடி பார்த்தீங்கன்னா இது பெர்னியல். இப்போ பார்த்தீங்கன்னா இது பக்கத்துல வந்துட்டு ராமசீதா வந்து இருக்குது. இந்த ராமசீதா மேல இந்த கம்பியில இருந்து ஃபுல்லா ஏறி இப்ப பாருங்க, இது ஃபுல்லா படர்ந்து மேல வரைக்கும் ஏறி இருக்கும். ஃபுல்லா அரும்பு எடுத்து காய் நிறைய வச்சிருக்கு பாருங்க. ஆஹ் அரும்பு பூவு ஃபுல்லா எடுத்திருக்கு. இது மேல ஃபுல்லா படர்ந்துட்டு போயிட்டு இருக்கு. இது பெர்னியல் பல ஆண்டு காலம் வந்து இருக்கு. இது இருக்கக்கூடியது கட் பண்ணி விட்டுட்டோம்னா திரும்பவுமே அது வந்து தழைஞ்சு வந்துட்டே இருக்கும். திரும்பவும் திரும்பவும் காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடியது. நிறைய இது மாதிரி சேர்த்து கட்டை போட்டு இப்படி அடிச்சோம்னா, வெயில காய போட்டு கட்டையில அடிச்சோம்னா பிரேக் ஆயிடும். அந்த பருப்பை எடுத்து மறுபடியும் நீங்க வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நிறைய சேர்த்து வறுத்தோ அந்த மாதிரி எல்லா விதமாவும் நம்ம வந்துட்டு பயன்படுத்தலாம். இப்போ இந்த பருப்பை வந்துட்டு வறுத்து சாப்பிடணும். சும்மா நம்ம பச்சையா சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா இந்த உடச்சி இந்த பருப்பை சாப்பிடும்போது நம்மளுடைய முருங்கை விதை உள்ள இருக்குது பாத்தீங்களா, காஞ்ச நெத்தில இருந்து விதைகளை எடுத்து அந்த முருங்கை விதையை வாயில் வச்சு சாப்பிட்டா என்ன சுவை இருக்குதோ அந்த சுவையில தான் இதோடைய இந்த சுவையும் இருக்குது. இதோடையதும் இதை நம்ம ப்ராப்பரா வறுத்து இப்போ பீனட் பட்டர்லாம் பண்றாங்க இல்லையா, அதுக்கெல்லாமே இதை வந்துட்டு பயன்படுத்தப்படுது. ஸோ அப்படி ஒரு மதிப்பு கூட்டெல்லாம் எடுத்து இதை வந்து சாப்பிடலாம். அண்ட் then இதில் வந்து ஆயில் எடுக்கிறாங்கங்க. இந்த விதையில முருங்கை விதைகளெல்லாம் எப்படி ஆயில் எடுத்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இதுலேயும் ஆயிலும் எடுத்து மதிப்பு கூட்டி பயன்படுத்துறாங்க. அந்த ஆயிலை ஸ்கின் தோலுக்கும் பயன்படுத்துறாங்க, சமையலுக்குமே இதை பயன்படுத்தப்படுதுங்க.